மாஹிர் மற்றும் கௌரவ உறுப்பினர் சஹாப்தீன் நலீம் ஆகிய இருவருடைய பெயர்கள் பிரேரிக்கப்பட்டிருந்தது. கௌரவ உறுப்பினர்கள் தாங்கள் பகிரங்கமாக வழங்கிய வாக்குகளின் அடிப்படையில் கௌரவ உறுப்பினர் இப்ராஹிம் முகமது மாஹிர் என்பவர் 14 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். கௌரவ உறுப்பினர் அவரோடு போட்டியிட்ட கௌரவ உறுப்பினர் சஹாப்தீன் நலீம் என்பவர் 7 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இந்த கௌரவமான சபையிலே 2 உறுப்பினர்கள் தங்களுடைய வாக்குகளை வழங்காமல் நடுநிலை வைப்பதாக அறிவித்திருந்தார்கள். எனவே அதன் அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தினுடைய சம்மாந்துறை பிரதேச சபையின் கௌரவ தவிசாளராக கௌரவ உறுப்பினர் இப்ராஹிம் லப்பை முகமது மாஹிர் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்பதனை சபைக்கு அறிவிப்பு செய்கின்றேன். மாஹிர் மற்றும் கௌரவ உறுப்பினர் சஹாப்தீன் நலீம் ஆகிய இருவருடைய பெயர்கள் பிரேரிக்கப்பட்டிருந்தது. கௌரவ உறுப்பினர்கள் தாங்கள் பகிரங்கமாக வழங்கிய வாக்குகளின் அடிப்படையில் கௌரவ உறுப்பினர் இப்ராஹிம் முகமது மாஹிர் என்பவர் 14 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். கௌரவ உறுப்பினர் அவரோடு போட்டியிட்ட கௌரவ உறுப்பினர் சஹாப்தீன் நலீம் என்பவர் 7 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இந்த கௌரவமான சபையிலே 2 உறுப்பினர்கள் தங்களுடைய வாக்குகளை வழங்காமல் நடுநிலை வைப்பதாக அறிவித்திருந்தார்கள். எனவே அதன் அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தினுடைய சம்மாந்துறை பிரதேச சபையின் கௌரவ தவிசாளராக கௌரவ உறுப்பினர் இப்ராஹிம் லப்பை முகமது மாஹிர் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்பதனை சபைக்கு அறிவிப்பு செய்கின்றேன். மாஹிர் மற்றும் கௌரவ உறுப்பினர் சஹாப்தீன் நலீம் ஆகிய இருவருடைய பெயர்கள் பிரேரிக்கப்பட்டிருந்தது. கௌரவ உறுப்பினர்கள் தாங்கள் பகிரங்கமாக வழங்கிய வாக்குகளின் அடிப்படையில் கௌரவ உறுப்பினர் இப்ராஹிம் முகமது மாஹிர் என்பவர் 14 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். கௌரவ உறுப்பினர் அவரோடு போட்டியிட்ட கௌரவ உறுப்பினர் சஹாப்தீன் நலீம் என்பவர் 7 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இந்த கௌரவமான சபையிலே 2 உறுப்பினர்கள் தங்களுடைய வாக்குகளை வழங்காமல் நடுநிலை வைப்பதாக அறிவித்திருந்தார்கள். எனவே அதன் அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தினுடைய சம்மாந்துறை பிரதேச சபையின் கௌரவ தவிசாளராக கௌரவ உறுப்பினர் இப்ராஹிம் லப்பை முகமது மாஹிர் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்பதனை சபைக்கு அறிவிப்பு செய்கின்றேன்.